ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மடப்புரம் கோவிலை பற்றி நான் ஏகப்பட்ட பதிவுகள் போட்டிருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாதி நாளைக்கு அங்கேருந்து எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவா, மாமி இப்போ கோவிலில் இருக்கேன், பூஜை பண்ணி முடிஞ்சு போயிடுது, பூஜை பண்ணி பார்த்துன்னு இருக்கேன், உச்சிக்கால பூஜை நடந்துன்னு இருக்கு, பார்த்துன்னு இருக்கேன், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிருக்காங்க. நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வேண்டுதலை வச்சுக்கு வந்திருக்கேன், எலுமிச்சம்பழம் மாலை 108 மாலை நான் சாத்திட்டேன், இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறக்கா. அதாவது அந்த அம்மனை எப்படி வேண்டிக்கணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய பிரச்சனைகளை நம்மளையே அவள்கிட்ட ஒப்படைச்சிடணும். எனக்கு நீ தான், எதுவாக இருந்தாலும் நீ என்னை பார்த்துக்கோ, இந்த பிரச்சனைனே வேண்டாம். ஜென்ரலாகவே இப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா, என் பிள்ளைய உன் குழந்தையா நினச்சிக்கோ, நினச்சிக்கிட்டு அவனுக்கு என்ன நல்லதோ, அவளுக்கு பொண்ணோ பையனோ என்ன நல்லதோ அதை நீ பார்த்து நடத்தி கொடு. அந்த மாதிரி அப்படி தான் நான் வேண்டிட்டேன். இப்போவுமே நான் உன் பொண்ணு, அவர் உன் மாப்பிள்ளை, இது உன் பேத்தி, இப்படி தான் நம்ம கொள்ளு பேத்தியும் இப்போ பிறந்துட்டா உனக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அந்த மாதிரி மனசார நம்ம 100% அவள்கிட்டயே நம்பி ஒப்படைச்சிட்டாக்க அவள் நம்மளையே தான் பார்த்துட்டு இருப்போம். இவளுக்கு என்ன கஷ்டம் வரப்போகிறதோ, ஐயோ தெய்வமே இந்த பக்கம் இது போகிறது, இவளுக்கு பிரச்சனையாகுமே, இதை மாற்றணுமே. ஸோ நம்ம அம்மா, அதாவது குழந்தை அடித்தாலும் அம்மா நம்மள்ட்ட தான் வந்து அம்மா தூக்குமான்னு அழுவும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன ஒரு பிரச்சனையோ, அவளை கோச்சுட்டாலுமே நான் நிறைய நாட்டி கோச்சுன்னு செஞ்சுருக்கேன். வேண்டிக்கிட்டு தானடி இருக்கேன், ஏண்டி என்னை இந்த பாடுபடுத்துகிற, உனக்கு என்னடி வேணும் அப்படின்லாம் சொல்லி ஜென்ரலாகவே அது எல்லாருக்கும் உள்ளதாக இருக்கும் மேபி. ஸோ அந்த மாதிரிலாம் கோச்சுக்கிட்டு இருக்கேன் நான். அதான் அன்பான கொஞ்சல்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி அவள்கிட்ட நான் அம்மா மாதிரி தான் அவள்கிட்ட நான் பேசுவேன். அந்த மாதிரி முழுக்க முழுக்க அவள்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னாக்க, நம்ம அவளை கோச்சுண்டாலுமே உன் கோவிலுக்கெல்லாம் நான் வரமாட்டேன் அந்த மாதிரிலாம் கோச்சுன்னு சொன்னாலுமே அவள் கோச்சுக்கவே மாட்டாள் நம்மள்கிட்ட. ஐயோ இந்த மாதிரி நான் பேசிட்டேன் அதனால தான் எனக்கு இந்த பிரச்சனையோன்னா நிறையா பேர் கேட்டிருக்கா, அவளுக்காக தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அவள்கிட்ட நீங்கள் நம்பி வேண்டின்ட்டேன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எப்படி ஒரு தாய் குழந்தைக்கு என்ன நல்லது பண்ணலான்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து பண்ணுவாளோ அந்த மாதிரி அவளும் நமக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுவாள். சரியா? ஒன்று. ரெண்டாவது, கோவிலுக்கு போக முடியல மாமின்னு நிறையா பேர் சொல்கிறக்கா. நான் சென்னையில் இருக்கேன், நான் பெங்களூரில் இருக்கேன், நான் மலேசியாவில் இருக்கேன், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறக்கா. அவள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, வெள்ளிக்கிழமை நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நல்ல நாளையில் 2 எலுமிச்சம்பழம் கொஞ்சம் நல்லதாக கருப்பு இல்லாமல் வாங்கிக்கோங்க. கருப்பு அங்கங்கே இருக்கும் பார்த்தல, அதெல்லாம் இல்லாதக்கு வாங்கிட்டு நல்லா அதை அலம்பிட்டு ஒரு சின்ன பேப்பரோ என்னவோ ஒன்று வச்சு அதை அங்கே வச்சுருங்க. வச்சுட்டு அவளுடைய ஒரு விளக்கு, அவளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அகல் விளக்கு, புதுசாக இருந்தால் பரவாயில்ல, ஆற்றுல எப்போவுமே ஏற்றுற விளக்கு வேண்டாம். முத முதல்ல ஏற்றுறவா புது விளக்கு அகல் விளக்கை வச்சு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தீபம் எண்ணெய், இல்லை நெய் எது இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வச்சுட்டு அதுக்கு அடியில் பேப்பரை போட்டு அதில் வந்துட்டு உங்கள் குழந்தையோட ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகமோ நீங்கள் யாருக்கு வேண்டிக்கிறீங்களோ அந்த ஜாதகத்தை அதுக்கு அடியில் வச்சுருங்க. அதாவது இதை வந்துட்டு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டா நீ எவ்வளோ பார்த்துக்கோ, இந்த குழந்தைய பார்த்துக்கோ, இல்லை என்ன பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டேன்னாக்க கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா ரொம்ப தூரம் தள்ளி இருக்கேன் மாமி, வர முடியாதுங்கிறாள், அவளுக்காகத்தான் நான் சொல்கிறேன். சரியா? ஒன்று.
ரெண்டாவது, இங்கேருந்து மாட்டுத்தாவணி வந்து இறங்கிட்டு அங்கேருந்து பரமக்குடி, அதுக்கப்புறம் மானாமதுரை அந்த பஸ் எல்லாமே போகும். திருவோணம் அப்படிங்கிற ஸ்டாப்பில் இறங்கிட்டேன்னாக்கா அங்கேருந்து 10 ரூபா கொடுத்தான்னா ஆட்டோவில் கொண்டு போய் நம்மளை ஷேர் ஆட்டோவில் கொண்டு போய் விட்டுருவாங்க கோவில் வாசலில். ஸோ நீங்கள் புடவை வாங்கி சாத்தலாம், எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாத்தலாம், அர்ச்சனை பண்ணலாம், அரளிப்பூ மாலை வாங்கி சாத்தலாம், மல்லிப்பூ மாலை வாங்கி சாத்தலாம். எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி எல்லாரும் வேண்டிக்கோங்க. ஜெய் மகாகாளியே சரணம்.